வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட மாடித்தோட்ட வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம வாங்கியிருக்க 10 செடியோடைய ரேட்டும் என்னன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஆரி பையன் என்ன பண்ணுறான், அவனை எடுத்து அவனுடைய வீட்டுக்குள்ளார வச்சு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரேட்டு என்னன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இவனை பிடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக எனக்கு போதும்னு போயிடுங்க. நான் மேலே வந்துட்டு இவனுக்கு ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் தான் இவன் என் பின்னாடி சுற்றுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொந்துக்குள்ளே போயிட்டு போயிட்டு பூந்துடுவான், இல்லை சுற்றி சுற்றி ஓடி வருவான். அவனை பிடிக்கிறதுக்குள்ளார எனக்கு போதுன்னு போயிடும். பாருங்கள் எங்கே போயிருக்கான்னு சொல்லிட்டு. இவனை இப்போ வெளியில் வர வைக்கிறதுக்கு எப்படிலாம் ஐடியா பண்ணி வெளியில் வர வச்சுருக்கேன் பாருங்கள் நான். டேய் மடையா, எனக்கு வேலை இருக்குது, வாடா இப்படி. ஏண்டா இப்படி பண்ணுற? ஓடிட்டான், திரும்பவும் ஓடிட்டாங்க. பாவம் அந்த கூண்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடக்குறானே. கொஞ்ச நேரம் நம்ம மேலே வர டைமில் எடுத்து வெளியில் விட்டா அவன் விளையாடுவான் அப்படின்னு பார்த்தா இவனை திரும்ப எடுத்து அடைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் போயிடுது. ஓடி வந்து எங்கே உக்காந்துட்டான் பாருங்க. திரும்ப திரும்ப வளைச்சி வளைச்சி ஓடிட்டுருக்கான். ஒரு கையால் என்னால் தூக்கவே முடியல இவனை. சரி, ஒரு கையால் ஃபோனை வச்சுட்டு ஒரு கையால் இவனை தூக்கிட்டு போகலான்னு பார்த்தா அதுவும் முடியல. திரும்ப விட்டுட்டேன். திரும்பவும் ஓடிடுவான் பாருங்க. எப்படி ஓடுவான் பாருங்களேன். பாருங்க எப்படி ஓடுறான்னு சொல்லிட்டு. எப்படி எப்படியோ இப்படி பண்ணி இவங்கிட்ட டெய்லி இவனை பிடிச்சி அடைக்கிறதுக்குள்ளே எனக்கு ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகிடுங்க. அடைச்சிட்டு இவனுக்கு ஏதாச்சும் சாப்பாடு போட்டு விட்டுருவேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் வந்து கொஞ்ச நேரம் எடுத்து வெளியில் விட்டனாவே அவன் போதுமானது. அதுக்கப்புறம் அவனை அடைச்சி வச்சிடுவேன். இந்த 10 செடி தான் போன முறை நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் போட்டோம். அது என்னென்ன ரேட்டில் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இந்த ரோஜா பூ செடியுமே அந்த ஆரி பையன்தான் கடிச்சு வச்சுட்டான். எப்படி கடிச்சு வச்சுருக்கான் பாருங்கள், நல்லா அழகாக இருந்தது பூ, அதையுமே கடிச்சு வச்சுட்டான். கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடி வச்சுருக்கேன். இந்த செடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் சொல்ல தெரியல. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 செடி இருக்குது. இந்த 2 செடி உடைச்சி நம்ம 2 பார்ட்டில் வைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த செடியுடைய ரேட்டு வந்து 50 ரூபா தான். இது வந்து திராட்சை பழம் செடி. இந்த திராட்சை பழோடைய செடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தான். அடுத்ததாக இந்த செடி பார்த்தீங்கன்னா இதுவுமே ஷோக்கு வைக்கிற செடி தான். இந்த செடி தான் பார்த்தீங்கன்னா 80 ரூபா வாங்கிட்டாங்க. அடுத்ததாக இந்த 4 ரோஜாப்பூ செடியுமே சேர்த்து 100 ரூபா தாங்க வாங்கினாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 செடி மட்டும் 25 ரூபா 25 ரூபா வரும், ஒரு செடி 50 ரூபா வரும்னு சொன்னாங்க. அதில் ரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அது 4 செடியுமே 100 ரூபாய்க்கு கொடுங்க, நான் 4 செடி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு 4 செடியுமே 100 ரூபாய்க்கு வாங்கிட்டாரு. அடுத்ததாக இந்த கலர் ஜாதி முல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 ருபீஸ்க்கே கொடுத்துட்டாங்க.
அடுத்ததாக இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூவா சொன்னாங்க. இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொன்னாங்க. எனக்கு என்னமோ ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியே தோணுச்சு. ஒரு சில கார்டனில் போயிட்டு நம்ம செடி வாங்கணும்னு பார்த்தா ரோஜாப்பூ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபா 100 ரூபா சொல்லுவாங்க. இங்கே ஓரளவுக்கு ரேட்டெல்லாம் கம்மியாக இருந்தது. மிச்ச செடிங்களுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக இருந்தது. அதனால் கொஞ்சம் சேர்த்து செடி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ செடியும் வாங்கி கொடுத்துட்டாரு. கூடவே இந்த 2 பார்ட்டு மட்டும் வாங்கி கொடுத்தாரு. மிச்ச பார்ட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வாங்கி ரெடி பண்ணி மிச்ச செடிக்கெல்லாம் நான் தான் ரெடி பண்ணி நடணும். இதுதாங்க அந்த ஜாதி முல்லை செடி, கலர் ஜாதி முல்லை. இதுதான் வெறும் 20 ருபீஸுக்கு கொடுத்தாங்கங்க. நம்ம வாங்கிட்டு வந்திருக்க செடியெல்லாம் ரேட்டு பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல. ரேட்டு கம்மியாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா செடிக்கும் நம்ம டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம வேறு இடம் மாற்றி அது துளிர் வர வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றணும் இல்லையா? அதனால் டெய்லியுமே காலையில் சாயங்காலம் 2 வேளையும் தண்ணி ஊற்றிடுவேன் நான். அடுத்ததாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசலைக்கீரை செடின்னு சொல்லிட்டு ஒரு செடி நட்டு வச்சு கொடியெல்லாம் மேலே ஏற்றிருக்கோம் இல்லைங்களா? அது வந்து தழையெல்லாம் ஒரு மாதிரி பழுத்து சரியாக வரலை, ஏன்னு தெரியல. ஆனால் பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல்லாக பழமாக இருக்குங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் இந்த பழத்தை பறித்து இந்த மாதிரி நசுக்குனோம்னா இந்த மாதிரி கலராக கையில் ஒட்டும். அதை வந்து நம்ம மருதாணி அப்புறம் லிப்ஸ்டிக்குன்னு சொல்லிட்டு வச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் விளையாடுவோம். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அந்த ஞாபகம் வந்துடுச்சு இப்போ எனக்கு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.